என்னப்பா பேசுப்பா, இன்ட்ரடக்ஷன் கொடுப்பா.
முட்டையை பார்த்தோட முட்டை ஆசை.
ம்
மக்களே இன்னைக்கு மினி மினி நான்வெஜ் மக்களே, முட்டையிலேயே எல்லாமே பண்ணிடுவோம்.
என் ஒய்ஃப் வந்து அதாவது ஒரு நாலஞ்சு நாளாக வந்து வெஜ்ஜு தான். இன்னைக்கு வந்து நான்வெஜ்ஜு செலவு வைக்கக்கூடாதுன்னு சிம்பிளாக முட்டையிலேயே முடிச்சிட்டாங்க. முட்டை குழம்பு, முட்டை ஆம்லெட்.
அப்படிலாம் இல்லை.
ஏப்பா சிம்பிளாக இந்த இதுக்காண்டி என்னது செலவு வைக்கக்கூடாதுன்னு இல்லை சொல்லிடு, நீயே சொல்லிடு, அதை செலவு வைக்கக்கூடாதுன்னு சொல்லு, என்னன்னு சொல்லு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், செலவு வைக்கக்கூடாது, செலவு வைக்கக்கூடாதுங்க.
சாயந்தரம் எங்கே போறீங்க?
எங்கேயோ போகலான்னு பிளான் பண்ணோம். மழையை பொறுத்து இருக்கு. மழை வந்தால் போகணும்.
அதாவது எப்படி பிளானிங் பாருங்க. நாலஞ்சு நாளாக காலைல என்கிட்ட சொல்கிறாங்க, நாலஞ்சு நாளாக வெஜ்ஜு தான், இன்னைக்கு நான்வெஜ் வேண்டாம், முட்டையில பண்ணிக்கோ. என்னடா அப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு மழை மழை வேற வர ஆரம்பிச்சிருச்சு.
ஒரு அதிர்ச்சி.
இவங்க அப்படி சொன்னோன்னே டக்குன்னு வெயில் அடிக்குது. என்னடான்னு பார்த்தா சாயந்தரம் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுவோம், வெளியில போய் சாப்பிடுவோம் அப்படின்ட்டு.
அதான்
அப் முட்டை குழம்பு நல்லா இருக்கா?
முட்டை குழம்பு உடச்சி ஊற்றுறது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
உடச்சி ஊற்றல, அப்படியே போட்டாச்சு.
அதான் முழுசாக போட்டு கட் பண்ணி போட்டு ஒரு மீன் குழம்பு பார்த்தா இந்த பீச்சு சைடு சாப்பிடுவோம்ல முட்டை குழம்பு முட்டை
ஆமாம், நல்லாவே இருக்காது. அது மாதிரியா
அப்புறம்
எனக்கு ஒன்றும் வித்தியாசம் தெரியல.
அது
ம் ம்
டொமேட்டோவில்
முட்டை குழம்பு, முட்டை முட்டை ஆம்லெட் வேறு.
முட்டை ஆம்லெட். அப்புறம் அதெல்லாம் அப்பளம் கிப்பளம் கேட்டுருவாரு,
ஏன் ஆமாம், அப்பளம் என்ன சொல்லியா
தெரியாமல் சொல்லிட்டேன்.
என்னென்னு போட்டு வந்தோம்.
நான் உட்காந்துட்டேன், சாப்பிட உட்காந்தேன், பசி வர எனக்கு.
அவ்வளோதாங்க, சிம்பிள் தான் இன்னைக்கு. இல்லை
மக்களே, நாளைக்கு என் தங்கச்சி கல்யாணம், பயணம் அங்கே போதும்.
நாளான்னைக்கு திரு திருவண்ணாமலை போகிறோம்.
பேக்கிங் பண்ணணும். அந்த வீடியோலாம் காமிக்கிறேன். பேக்கிங்கில் என்னென்ன பண்ணுறேன்னு காமிக்கிறேன்.
ம் டெய்லி எல்லா வீடியோவும் வரும். ம்
சாப்பிட்றது மட்டும் இல்லை, என்னென்ன பண்ணுறோம் அங்கே பாருங்க.
சண்டை போடுறதும் வரும். சண்டை போடுறது வருமா?
அங்கே ஒரு டெடி, அது
வராது. நம்ம சண்டையே போடுறது இல்லைல்ல. அடே அப்பா.
குட் பாஸ், குட் பசங்க, நாங்கள் குட் பசங்க.
ம் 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 அதாவது
ம்
என் வீட்டில் ஒரு குழந்தைன்னு ஒன்று இருக்குங்க, பேர் லக்ஷன்.
யார் அது? ம் இப்போ அவுத்துட்டு உட்காந்துருங்க தெரியாம.
டெய்லி போராட்டாங்க அவனோட. டெய்லி பொம்மை
ம்
சாப்பிட மாட்றான்.
ஆனால் எல்லாரும் நம்மளே தான் திட்டுறாங்க. நீங்கள் வாங்கி கொடுக்கலாம்னு அவன் கேட்குறான்.
என்னது பொம்மை? நேற்று நான் என்ன சொன்னேன், நீ தான் நீ தான் நேற்று வரும்போது இல்லை வாங்கிட்டு வாங்க.
அது நேற்று நைட் படுத்து எடுத்துருவாங்களான்ட்டு தான்.
நீ என்ன இப்படியும் சொல்கிற அப்படின்னு சொல்கிற, வாங்காத வான்னு சொன்னதுக்கு இல்லை இல்லை வாங்கிட்டு போயிடுவான் நைட்டு அழுவான்னு யார் சொன்னது?
ம் சரி,
அப்புறம் ஆ நான் என்ன சொல்கிறேன், உன் மம்மி வீட்டில் கொண்டே ரெண்டு நாள் உன்னை விடுன்ற, சீரியஸாக சொல்கிறேன்.
எனக்கு தூங்க விட மாட்டாங்க. ம் யாராக இருந்தாலும் கொஞ்ச நாள் மதிக்கிறான், அப்புறம் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சோன்னா
ம்
திட்டிட்டு வந்துடுறான்.
அவ்வளோதான். சாயந்தரம் என்னென்ன பண்ணணும்? ஃப்ரைட் ரைஸ் மட்டும் போதுமா?
சரி தெரியல அங்கே போய் என்ன
ம் தொட்டுக்கிறதுக்கு
தெரியல. அங்கே என்ன அங்கே அவங்க சாஸ், டொமேட்டோ சாஸ்.
சாஸ் மட்டும் வச்சுக்கோமா, வேறு எதுவும் வேண்டாம். ஏன் செலவு கம்மி பண்ணணும்னு சொல்லியிருக்கலாம், அது மட்டும் வச்சுக்கோமா, வேறு எதுவும் வேண்டாம்.
ஆமாம். ம்
சரி, அவ்வளோதான். முட்டை குழம்பு ஆம்லெட்டு. ம் ம்
இது கூட நல்லா இருக்கு மக்களே, டேஸ்ட்டும் எனக்கு பிடிச்சிருக்கு.
ம் ம் நேற்று நல்லா இல்லை இதுமே
அப்போ அமாவாசை சாப்பாடு நல்லா இருக்கும்.
அம்மா சாப்பாடு நல்லா இருந்துச்சுல? இல்லை வெஜ்ஜு தான் உனக்கு பிடிக்காது, அதுக்காண்டி கேட்குறேன்.
யார் உங்களுக்கா எனக்கா?
உனக்கு தான்.
நான் ஏற்றி விட்றேன்.
அவ்வளோதாங்க. திருவண்ணாமலை போகிறோம்.
ம் ரெண்டு நாள் பயம்
போயிட்டு வந்து ரெண்டு நாள்.
வரிசையாக ஃபங்க்ஷன் போச்சு.
என்னென்ன ஃபங்க்ஷனு?
எங்கள் ரிலேஷன் ஃபங்க்ஷனே ஒன்று. என் தங்கச்சி திருப்பி சென்னையில் ஒரு ஃபங்க்ஷன்.
அவ்வளோதான்.
ஆன்ல இருக்குப்பா, இப்போ தான் எனக்கு நோட்.
மைக்கா? மைக்கு போட்டு தான் பேசுகிறோம், தெரியுதா? இங்கே பாருங்க, கீழே டவுன் ஆகி கிடக்கு பாருங்க. ஏன்னா கேட்க மாட்டேங்குது. சரி நண்பர்களே, ஈவினிங் ஒரு செலவு இருக்குது. ம்
என்ன மக்களே இது செலவு
என்ன மக்கள் என்ன அப்புறம் சாயந்தரம் போகிற மாதிரி இருந்தால் இப்போ ரசம் வச்சுக்கிட்டு ஒரு முட்டை வச்சு சாப்பிட்ணும். இப்பயும் முட்டை குழம்பு, அதில் ஒரு நாலு முட்டை, அதில் ஒரு ரெண்டு முட்டை. என்ன வாழ்க்கை!
தொடாதீங்க விட்டுருங்க, மாமா சாப்பிட்டு நைட்.
ஆ நல்லா வாழ்க்கைங்க உங்களுக்கு. என்ன முட்டை கம்மியாக இருக்கு? நான் ஒன்று தான் எடுத்தேன்.
இது ஒன்று இருக்கு மாமா, அது ஒன்று
ஆ ஒன்று தானா? ம்
ஒன்று சாப்பிட்டாரு, ஒரு பீஸ் சாப்பிட்டாரு.
ம் ம் சரி ஓகே.
வாய் மட்டும்
வேற ஒன்றும் வேற ஒன்றும் விசேஷம் இல்லைங்க.
புதுசு புதுசாக போடணும்னு தான் நினைக்கிறோம். இந்த கிளைமேட் சரியில்லை மக்கள், குளிருது. இனி உள்ளே படுத்துட்டு இருக்கோம், உள்ளே பூனை குச்சி உள்ளே வரும், அதுவே எனக்கு தெரியல. இந்த மாதிரி தான் படுத்துருந்தேன் ஒரு மாதிரி பெட்டில் டிவி மியாம் மியாம் கத்து.
எங்க? ம்
ஐயோ அதெல்லாம் கட் கட் கட்.
இல்லை என்ன வர வர உடம்பு வெயில் அடிச்சா வெயில் முடியலன்றீங்க, பனி பெஞ்சா பனி பெய்யுது முடியலன்றீங்க, மழை பெஞ்சா மழை பெய்யுது.
நீங்கள் வேணா நீங்கள் வெளியே போகக்கூடாது.
என்னமோ போங்க. எங்கள் காலத்துலலாம் அப்படியா?
ம்
ஏன் ஆனியன் கம்மியாக இருக்குது?
கம்மியாக போட்டுருக்காங்க.
ம்
ஒரு முட்டைக்கு அவ்வளோதான் போனாங்க.
ஆனியன் நிறையா போட்டால் ஆம்லெட் நல்லாயிருக்கும்.
இருக்கு ஆனியனுக்கு ஒரு முட்டைக்கு நான் இவ்வளோ எடுத்து போட்டேன்.
சரி ஓகே, அவ்வளோதான். நாங்கள் இப்படியே சும்மா ஏதாச்சும் சொன்னாலும் பேசிட்டு இருப்போம். நீங்கள் எல்லாம் சாப்பிடுங்க.
ம் வணக்கம்.
நன்றி, வணக்கம்.